அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த 999 மேஜிக் டேங்க. நமக்காக இந்த பிரபஞ்சமே கொடுத்த கடைசி ஒரு சான்ஸ். இந்த மாதத்திலே நம்ம ஏற்கனவே 2 முறை வந்து 999 மேஜிக் டே பார்த்துருக்கோம். ஒரு முறை செப்டம்பர் 9ஆம் தேதி, அடுத்தது செப்டம்பர் மாதத்துடைய 18ஆம் தேதி, இப்போ நாளைக்கு வந்திருக்கக்கூடிய செப்டம்பர் மாதத்துடைய 27ஆம் தேதி. இதுதான் கடைசி சான்ஸ். ஏன்னா இந்த வருஷத்துடைய 999 மேஜிக் டே நமக்கு இனி அடுத்த வருடம் தான் வரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நாளை நம்ம செய்யக்கூடிய 2 நேரம், காலை நேரம் அல்லது ராத்திரி நேரம், இந்த 2 நேரத்தில் இந்த அற்புதமான ஒரு மேஜிக் வார்த்தை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். நல்லா இருக்கும் அப்படின்னா கூட இனியும் நல்லபடியாக நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ஸ், நல்ல ஒரு முன்னேற்றம், அப்படி நம்முடைய வாழ்க்கையை ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுக்கான அற்புதமான ஒரு மந்திர வார்த்தை ஸ்விட்ச் வேர்டு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய 999 மேஜிக் டே ஆனது நமக்கு பிரபஞ்சம் கொடுத்த அந்த கடைசி கட்ட ஒரு சான்ஸ். இந்த வருஷத்துடைய அந்த 999ங்கிற அந்த ஒரு நம்பர், நம்ம ஏஞ்சல் நம்பர்ஸே நாளைக்கு தான் மட்டும்தான் வரும். ஏன்னா அதுக்கப்புறமேட்டு நமக்கு இனி அடுத்த வருஷம்தான் வரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஏன்னா நம்ம நிறைய பேர் வந்து முன்னாடி நம்ம 999 பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. சிலருக்கு கை கூடி இருக்கும், சிலருக்கு கை கூடாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் நம்பிக்கை மட்டும் தளர விடாமல் நீங்கள் அந்த போன முறை உங்களுக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா நீங்கள் அடுத்த விஷயம் வந்து நம்ம வேறு விஷயங்கள் நீங்கள் கேட்கலாம் இந்த யூனிவர்ஸ் கிட்ட. அப்படி இல்லாட்டி அதே விஷயத்தை நீங்கள் இப்போ இந்த ஒரு முறையும் 27ஆம் தேதி நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோடு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு பாருங்கள், நிச்சயமாக நடக்குங்க. உங்களுக்கு எந்த மெத்தட் செய்ய முடியுமோ, அதாவது நம்ம காலையில் வரக்கூடிய அந்த 9 மணிலேருந்து 9:59 மணி வரைக்கும் எடுத்துக்கலாம். இல்லாட்டி ராத்திரி வரக்கூடிய 9 மணிலேருந்து 9:59 மணி வரைக்கும் எடுத்துக்கலாம். இதில் என்ன கேட்கணும்னு கேட்டிங்கன்னா 9 டேஸ் மெத்தட் மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதாவது 9 நாட்கள் தொடர்ந்து 9 முறை இந்த 9 மணிக்கு இப்படி எழுத ஆரம்பிக்கிற ஸ்கிரிப்டிங் மெத்தட் மாதிரி நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நம்ம வந்து அது நடந்து முடிஞ்ச மாதிரி நினைக்கணும். ஒரே ஒரு விஷயந்தான் நினைக்கணும். எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாம். அதை வந்து அப்படியே மேனிஃபெஸ்டேஷன் நம்ம கொண்டு வரணும். அந்த விஷயம் நடந்த ஒரு எப்படி இருக்கும் ஒரு இமேஜினேஷன். உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டுறதா இருந்தால் ஒரு பூமி பூஜை பண்ணுறது, பால் காய்ச்சறது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்றது, சொந்தக்காரங்களாம் வர்றது, அப்படி சின்ன சின்ன விஷயங்கள் அப்படியே அந்த வீட்டுக்குள்ளே அப்படியே ஒரு புது வீடு கட்டி குடி போனால் எப்படி இருக்கும், அது மாதிரி அதே மாதிரி அப்படியே இமேஜினேஷன் பண்ணி அந்த வீட்டில் நீங்கள் குடும்பமாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அப்படி இமேஜினேஷன் பண்ணி உங்களுக்கு சொந்த வீடு கிடச்சிருச்சு, நீங்கள் சொந்த வீடு கட்டிட்டீங்க அப்படிங்கிற பாசிட்டிவான ஒரு வார்த்தைகளில் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக நம்ம எழுதணும். இப்படி 9 days 9 times 9 o'clock அந்த டைமில் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி 9லேருந்து அந்த கொஞ்சம் நேரம் 9:10 ஆகும், 9:15 ஆகும், அட்லீஸ்ட் 9:59க்குள்ளே நம்ம முடிச்சிட்டா கூட போதும். இப்படி நீங்கள் அது மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். இது வந்து ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னன்னா, ஒரே ஒரு பிரியாணி லீஃப் மட்டும் நம்ம கையில் எடுத்துக்கிட்டு அதில் உங்களோட விஷ் நீங்கள் என்ன எழுதுறீங்களோ இதே மாதிரி ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக எழுதிட்டு அதை கையில் வச்சுட்டு 9 மினிட்ஸ்க்கு அப்படியே நீங்கள் அப்படியே மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பண்ணிவிட்டு அந்த பே லீஃபை நம்ம அப்படியே கையோட ஒரு கேண்டில் இல்லாட்டி நம்ம ஸ்டவ்வில் அப்படியே டக்குன்னு அதை எரிச்சிட்டு அதோட ஆஷை வந்து நம்ம மொட்டை மாடி பால்கனியில் அப்படி செடியில் அப்படி ஊதி விட்டுறணும். இது வந்து நம்ம செகண்டாக பார்க்க நம்ம ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும் இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்லாம். இது மாதிரி கூட நீங்கள் நாளைக்கு பண்ணலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் எப்படி கம்ஃபர்டபுளோ அது மாதிரி பண்ணலாம். இதோடு கூட நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக் வேர்டு, உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணும்னாலுமே நீங்கள் மனசுக்குள்ளே இந்த 9 மினிட்ஸ்க்கு நல்ல ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த காலையில் வரக்கூடிய நேரம் 9 மணிலேருந்து 9:59க்குள்ளே எடுத்துக்கலாம். இல்லாட்டி கரெக்டாக ஷார்ப்பாக அந்த 9 மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லாட்டி ராத்திரிக்கும் 9 மணிலேருந்து 9:59. எதுக்கு இப்படி டைமிங்ஸ் கரெக்டாக திருப்பி திருப்பி சொல்கிறோன்னா, சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக நம்ம ஆரம்பிப்போம், டக்குன்னு சம்டைம்ஸ் மறந்துடுவோம். அப்போ ஆரம்பித்தோன்னே அந்த ஒரு ப்ரெஷர்லேயே ஒரு மனசுக்குள்ள ஒரு பதட்டத்துலேயே இப்படி டைமை விட்டுட்டோமேங்கிற நெகட்டிவ் தாட்ஸை நமக்கு தோணும். அதனால தான் ரிலாக்ஸ்டாக இருங்க. அந்த 9 மணிலேருந்து 9:59 மணிக்குள்ளே எந்த நேரம் வேணாலும் பண்ணலாம். இல்லாட்டி அந்த 9 o'clock கான்செப்டே மறந்துட்டோமா, இல்லாட்டி இந்த பதிவை கூட தாமதமாக தான் பார்த்தோம் அப்படின்னா கூட பரவாயில்ல, நாளைக்கு டேக்குள்ளே, ஏன்னா நாளைக்கு முழுக்க முழுக்க 999 தான், நாளைக்கு அந்த டேக்குள்ளே கூட இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் 9 முறை நீங்கள் சொன்னாலே போதுங்க. அதனால் எப்படி வேணாலும் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். ஆனால் ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயமானது எனக்கு பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுக்கும், எனக்கு இந்த விஷயம் நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் 100% வச்சு நம்ம இப்படி கேட்கணும். என்ன இதோட அந்த ஆக்சுவல் ஸ்விட்ச் வேர்டுனா, கோல்டன் சன்ரைஸ். கோல்டன் சன்ரைஸ் இந்த ஒரு வார்த்தையை தான் நீங்கள் 9 முறை நீங்கள் உச்சரிக்க போகிறீங்க. இந்த ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் உங்களுடைய நம்ம என்ன இப்போ வாழ்ந்துட்டுருக்கோமோ நம்முடைய லைஃபே வந்து அடுத்த கட்ட ஒரு லெவலுக்கு நம்மளுடைய லைஃபே வந்து ஷிஃப்ட் ஆக போகுது, ஒன்று மாறப்போகுது. நம்ம லைஃப்பில் வந்து நல்ல ஒரு கோல்டு சன்ரைஸ் எப்படி வந்து இதாக இருக்குமோ அதே மாதிரி நல்ல ஒரு வெளிச்சம் கிடைக்க போகுது. இல்லை ஒரு கோல் வச்சுருக்கீங்க, நம்ம ஒரு நினச்சிட்ருக்கோம் ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னா அந்த கோல் வந்து கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணிடுவோம், நமக்கு அது கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு வார்த்தை தான் இந்த கோல்டன் சன்ரைஸ். அதனால் இந்த ஒரு வார்த்தையை நாளைக்கு வரக்கூடிய 9 மணி, ராத்திரி வரக்கூடிய 9 மணி இந்த நேரத்தில் நீங்கள் 9, அதாவது 9 டைம்ஸ் நம்ம வந்து இப்படி சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். அப்புறமேட்டு டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த கோல்டன் சன்ரைஸ், கோல்டன் சன்ரைஸுங்கிற ஒரு வார்த்தை காலையில் ராத்திரி படுக்கிறப்ப நம்ம சொல்ல சொல்ல கண்டிப்பாக நம்ம லைஃபே வந்து அடுத்த கட்ட ஒரு லெவலுக்கு போகும். நம்ம லைஃப் நல்ல ஒரு க்ளோவாகும், நல்ல ஒரு ஷைன் ஆகிறத வந்து நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். வாழ்க்கையில், தொழிலில், ஒரு கல்யாணம், ஒரு அடுத்த பசங்களுடைய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, இப்படி எல்லா வகையிலையும் ஓவராலாக ஒரு ஃபேமிலியே நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ஸ்க்கு மூவ் பண்ணுறத நீங்களே நல்ல சேஞ்சஸ், இந்த மிராக்கிள்ஸை நம்ம பார்க்கலாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வேர்டு தான் இந்த கோல்டன் சன்ரைஸ். கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு வரக்கூடிய இந்த மேஜிக் டைம், மேஜிக் டேயில் நிச்சயம் 9 டைம்ஸ் மட்டும் சொல்ல ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக ஒளிரும். நல்ல அந்த கோல்டு சன்ரைஸ் மாதிரி நம்முடைய வாழ்க்கை நல்லபடியாக ஷைன் ஆகுங்க. நிச்சயம் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். என்றைக்குமே உங்களுடைய லைஃப்பில் நல்லது மட்டுமே தான் நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் 999 அப்படின்னு சொல்லிட்டு பதிவிடுங்க. கண்டிப்பாக இந்த யூனிவர்ஸாக இருக்கட்டும், இந்த மேஜிக் ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ், இது எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயத்தை பிரபஞ்சம் கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். இதுக்கு வந்து இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கு எந்தவித பீரியட்ஸு ப்ராப்ளம் அது மாதிரி இல்லை நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அப்படி எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நமக்கு எதுவுமே கிடையாது. அதனால் யார் வேணாலும் எங்கே வேணாலும், ஈவன் நீங்கள் இப்போ ட்ராவலிங்கில் இருந்தால் கூட, இல்லை ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்க அங்கே இருந்தால் கூட, இந்த 9 o'clock போல் நீங்கள் உட்காந்த இடத்துல கூட நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் நல்லபடியான ஒரு மிராக்கிள்ஸ் நிச்சயமாக நடக்குங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்கள். என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.